நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர் கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும் நரகத்திலே கிடப்பார் கேட்பார் யா இங்க பாரடா ரப்பே சுத்தி காசிர்கள் என்ன போய் இங்க வச்சிருக்க ரப்பே நரகத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிரத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிர சொல்லுவான் அடியா நீ கொடுக்கிற எதுவும் கேட்க கூடாது கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னத்துல எதையும் நீ கேட்டுற கூடாது கேட்கவே மாட்டேன் அவங்ககிட்ட இதுக்கு மேல கொண்டு வைப்பான் அது என்ன வேதனை நரகத்துடைய விளம்பு என்ன சாதாரணமானதா விட சில ஆண்டுகள் கழியும் ஆண்டுகள் கழியும் வெளியே கொண்டு போய் வச்சுற என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சுற அல்ல கேட்பான் நீ எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னியே இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன் இனிமே மனிதன் தானே அதானமும் உனக்கு செய்வான் மன்னிப்பு கேட்பா அப்புறம் செஞ்சிருவான் எல்லாம் இனிமே செய்யவே மாட்டான் அது போனதான் இனிமே எதுவுமே அதற்கு பிறகு அவனுடைய முன்னால் ஒரு மரம் தோன்றும் நிழல் தரக்கூடிய ஒரு மரம் கவனிங்க அடுத்த அல்லாட்ட கேட்பான் சில ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் மரம் நல்லா இருக்கு நிழல்ல இவ்வளவு காலம் கஷ்டத்துல வாடி இருக்கு அந்த நிழல கொஞ்ச நாள் ஓய்வெடுத்துறனே எல்லா சொல்லுவான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் அடுத்து ஒரு மரம் அந்த ஆண்டுகள் அந்த மரத்தில் களையும் அடுத்து ஒரு மரம் அந்த மரம் இதை விட நல்லா இருக்கு எல்லாம் அங்க போயிடறேன் சொல்லுவான் கேட்க மாட்டேன்னு சொல்லியே எல்லாம் இதுக்கு மேல எதையும் கேட்க மாட்டேன் அல்ல சரி போயிருப்பா எண்ணியத்துக்குரிய ஒரு கல்வி இங்க ரெண்டு விஷயம் கவனிக்கணும் மரத்தை தோற்றுவித்தவன் யார் இந்த மரத்தை வித்தவன் யார் அதுவாக தோன்றியதா தோற்றுவிக்கிறான் அவனை பிடிக்கிறான் முடியாது வாக்கு கொடுத்து விடுகிற விரும்புகிறான் இவன் சொர்க்கத்தில் நுழைந்து விடட்டும் நுழைந்து விடட்டும் இவன் செய்துவிட்டான் பாவங்களை குற்றங்களை செய்து விட்டாள் முடிந்து விட்டதா வேதனை ஆனால் அதுக்கு முன்னாடி இவன் உணவனும் அதுக்கு முன்னாடி இவன் உணவனும் அல்லா அவனோடைய அருளை எவ்வளவு அருள் செய்து அல்லா அவனை அதுக்கு பிறகு அல்லா அண்ணா இருக்கையா எல்லாம் சொக்கம் அங்கே போயிடுறனே அல்ல சரிப்பா போ இதுக்கு மேல கேட்க மாட்டான் சொன்னால் கேட்டாலும் கேட்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன் எல்லாம் கேட்கவே மாட்டான் அல்லா இதுக்கு மேல சரி போயிருப்பான் இல்லை போ போய் பார்ப்பான் எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லு எல்லாம் மூடி இருக்கும் அவனுக்கு இடமே இருக்காது வருவான் நயா அல்ல உள்ள போ சொன்ன போன ஆனா இடமே இல்லையா அல்ல அப்படியா இடம் இல்லையா எங்கேயுமே எல்லாம் அவரவருக்குன்னு சொந்தமாயிடுச்சேயா அல்ல தமிழ்னா ஆசை வழியடியானே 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 துணை முறை முறை அஞ்சு முறை சொல்லுவான்னு அடியாளே ஆசை வச்சுட்டியா ஆஹ் ஆசை வச்சுட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் சொர்க்கத்துல ஃபுல்லா மனசுல ஆசை நீ ஆசை வைத்தாயே ஐந்து ஐந்து முறை நீ ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்தாயே ஒரு பூமி அந்த பூமியில உனக்குன்னு ஒரு குட்டி கூண்டு இடம் இருந்துச்சே அந்த மொத்த பூமி அந்த பூமியை விட பத்து மடங்கு பெரிய உலகம் உனக்கு இருக்கிறது அவன் நின்று சட்டுனிதான்னு சரி யா ல்லா என்ன கேலி கேளி சரியா என்ன கேட்குறா சுஃபார்ல்ல ஏல்லாம் நீ கேலி சரியா என்ன நீ உள்ள போற ஒண்ணுமே இல்லை சரி ஏதாவது ஓடத்துல புல் பார்த்தா அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்னா ஆசை வச்சேன் அதையும் எனக்கு ஒரு சந்தேகம் நீ பூமிய மாதிரி பத்து மடங்கு எனக்கா ஏன் ஒருத்தனுக்கா அனல் மல்லிக் அனல் மல்லிக் நான் அரசு எதை செய்வேன் செல் கேலி செய்வது என்னுடைய குணம் அல்ல போவான் உள்ள போவான் ஒரு சின்ன வீடு வாசல் சின்னதா இருக்கும் அவ்வளவு காலம் முறக்கத்தில் வெந்து கஷ்டப்பட்டு சுர்க்கத்தில் நுழைஞ்சு வீட்டை துறப்பான் ரெண்டு என் பெண் அலம் உங்களுக்காக என்னை படைத்த எனக்காக உங்களை படைத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் ஹௌர்லின் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை வார் அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றான் நோண்டி நுங்கெடுத்து வரப்படுது

யாருக்கடைசி அனுடைய கூடியவன் கடைசி சொர்க்கத்துல பத்து மடங்கு பூமியை விட பெரிய உலகம் இவன் சொல்லுவான் எனக்கு அல்ல சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்குமே கொடுக்க எவ்வளவு உள்ளத்திலே ஆசைகள் அன்புகள் பாசம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எல்லா இந்த பூமியிலே நீ எப்படி என்னை எப்படி வேண்டுமானாலும் வாழ வைத்து இருக்கலாம் ஆனால் நாளை மருமைகளை அந்த சொர்க்கத்தை இழக்க வைத்து என்னை ஆக்கி ஆக்கிவிடாதே யார் அந்த சொர்க்கத்தில் நுழைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று நீ கூறியிருக்கிறாய் அந்த வெற்றியாளர்களாக என்னை நீ ஆக்கு என்று நம்முடைய தன்மைகளையும் குணங்களையும் செயல்பாடுகளையும் ஐவாதத்துகளையும் மாற்றி சொர்க்கவாதிகளாக நாம் நம்மை மாற்றி